நம்ம அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதுலயே ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தள்ளி பாத்தீங்கன்னா ஒரு கேன் கிட்ஸ்ன்ற ஒரு ஹோம் தொடங்கியிருக்காங்க. அங்க என்ன பண்றாங்க? இலவசம், முற்றிலும் இலவசமான மருத்துவ சிகிச்சை தராங்க. அது உயர்தர சிகிச்சை தராங்க. தங்க இடம் அங்கேயே எல்லாம் அந்த நம்ம புற்றுநோய் இருக்கு பாத்தீங்களா, அந்த நோய்க்கு சிகிச்சை தராங்க. இந்த மாதிரி இடம் இருக்கும்போது நம்ம பயன்பட வேணாமா? இந்த இடத்த போய் நம்ம இந்த வாய்ப்பை.
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வர்றோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பொள்ளாச்சி வட்டம், அங்கேருந்து நாங்கள் வர்றோம். என் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனா, பேபி பிரார்த்தனா. இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 1.5 மாசமாக வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறா. இப்போ அதுக்கு நாங்கள் வந்து பெரிய சின்ன ஹாஸ்பிட்டல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து பெரிய ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். பெரிய ஹாஸ்பிட்டல்னால் நாங்கள் கோயம்புத்தூர் கொண்டு போயிருந்தோம். கோயம்புத்தூரில் வந்து இல்லை, காஸ்ட் ரொம்ப அதிகமாகும், 25 to 30 lakhs வரைக்கும் ஆகும் குணமாகறதுக்கு. அதுவும் நாட், அதாவது முடியாது, அதை அவ்வளவும் கன்ஃபார்ம் பண்ண முடியாது, நல்லா குணமாகும் நல்லா சொல்ல முடியாது. ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆனால் இது பண்ணலாம், ட்ரீட்மெண்ட் வேணால் எங்களால் கொடுக்க முடியும், ஆனால் not confirm அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை வந்து நாங்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. எங்களுக்கு ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் கேன் கிட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இப்படி எங்களுக்கு ரொம்பவே முடியல, ரொம்ப பண பற்றாக்குறையெல்லாம் ரொம்ப இருக்குது, ரெண்டு பேருமே வேலைக்கு போக முடியறதில்ல, குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக வந்திருந்தோம். இப்போ வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணதுனால இந்த கேன் கிட்ஸ்க்கு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்ததுல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எங்களுக்கு தேவையான வாழ்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 முக்கியமான விஷயம். ஒன்று வந்து உணவு, இருப்பிடம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு. இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா கேன் கிட்ஸ்ல இருந்து வந்து எல்லாமே பண்ணுறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமுள்ளதாகவும் நல்ல ஒரு, அதாவது வந்து ஏனோ தானோ நல்லா இல்லாமல் ஒரு நல்ல அடைக்கலமாக இருக்குது. எங்களுக்கு எங்களை மாதிரி குழந்தைகள் இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து நல்ல முறையில குணமாகி நல்ல முறையில வெளியே போகணுங்கிறது எங்களுடைய ஆசை. இவங்க நல்லா பாத்துக்கிறாங்க. அதாவது இங்க வேலை செய்யறவங்களும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாக்கிறதும் சரி, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜெனுனா இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் எடுத்தாலும், ஒரு கட்டலா இருக்கட்டும், இல்ல ஒரு சாப்பாட்டு ஐட்டமா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு ஒரு இப்போ குழந்தைக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்றாங்க, ஆட்டோ அரேஞ்ச் பண்றாங்க, எல்லாமே தயார் நிலையில தான் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு அதுதான் தேவைப்படுது. இப்போ எங்களுக்கு வந்து இது ரொம்ப உபயோகமா இருக்கு. Thank you for Can Kids. அவங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம், அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இப்படி ஒரு இதை ஸ்டார்ட் பண்ணதுனால வந்து பாத்தீங்கன்னா எங்களை மாதிரி ஏழை எளியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப உபயோகமுள்ளதா இருக்கும் அப்படின்னு நாங்கள் இது பண்ணிக்கிறோம். எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.